Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் பாலக்கீரையும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இப்போ க உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு கொஞ்சம் கட்ட கட்டமாக கட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பாலக்கையும் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கையும் பாலக்கையும் பொடியாக நறுக்கி வச்சிங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த ஷேப்பில் கட் பண்ணணும். இது ரெண்டும் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் வெடிச்சதும் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க, அதாவது ஒரு முக்கால் பாகம் வதங்கினா போதும். இப்போ கேஸை வந்து ஸ்லோ பண்ணிடலாங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கார மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவை அந்த எண்ணெய் கூடயே லைட்டாக வதக்கி விடுங்க. அதுக்கு தான் அடுப்பை வந்து ஸ்லோ பண்ண சொன்னால். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த மசாலா கூட அந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. அதில் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே வேகட்டுங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மசாலா நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கிளாஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. திரும்பவும் மூடி போட்டு வேக விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா உருளைக்கிழங்கு வெந்துடுது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேகணும் உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பாலக்கீரையை சேர்த்துக்கலாங்க.
பாலக்கீரையை நல்லா அந்த உருளைக்கிழங்கு கூட கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. கீரை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மேலே வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். தழையை சேர்த்துட்டு நல்லா அந்த மல்லித்தழையை சேர்த்துட்டு நல்லா அதையும் கலந்து விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, palak நல்லா வெந்துடுது. சூப்பரான ஆலு palak ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக roti கூட வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா mannvaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.